Good morning team members. நிறைய விஷயம் இருக்குது, நிறைய பேச பேச வேண்டியது இருக்குது. பட் இந்த டைமில் நம்மளால பேச முடியாது, ரொம்ப டைம் இருந்தாலும் இது எனக்கு எமர்ஜென்சி அப்படிங்கிறதுனால இந்த டைமாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம நிறைய ட்ரை பண்ண ஒரு டூ டேஸாக என்னால் கரெக்டாக ஆடியோ கன்வே பண்ண முடியல. இருந்தாலும் இன்னைக்கு இது எமர்ஜென்சின்றதுனால இன்னைக்கு இது எமர்ஜென்சி இன்னைக்கு இது எமர்ஜென்சின்றதுனால உடனே போகிறேன். ஸோ மேலே கொடுத்துருக்க மெசேஜ் படி நான் ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா தாராளமாக மெயில் பண்ணணும். S B O T V M S B O T V M at Gmail dot com. So உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியதில்லை. ஸோ அந்த மெயில் மெயில் பண்ணிடுங்க, ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இன்னைக்கு சாட்டர்டே வரைக்கும் மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் வரதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்படியே எடுத்துக்கணும்னாலும் உங்களுக்கு இப்போதைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, sbo மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக ஒரு பேட்ச் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸோ sbo ரீஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் sbo பிடிக்கலன்னா நீங்கள் போனாலும் ரிலீவ் ஆகிக்கலாம். எப்பயுமே எஸ்பிஓல ரீஃபண்டபிள் கிடைக்கவே கிடைக்காதுன்ற மாதிரி ஐடியா கொண்டு வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஒர்க்கே பண்ணாலுமே ஒர்க் பண்ணுறவங்களுக்குமே ரீஃபண்டபிள் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இன் கேஸ் இடையில எனக்கு வேணாம் எஸ்பிஓலேருந்து நான் லீவ் போகிறோம்னாலும் தாராளமாக அந்த வாய்ப்பு அனைவருக்கும் வழங்கப்படும். ஏன்னா அந்த வாய்ப்பு இன்னொருத்தர் கிடைக்கும். அதனால அந்த வாய்ப்பு நாங்கள் கொடுக்க ரெடியாக தான் இருக்கும். நம்ம ஏன்னா நம்ம நிறைய பேர்லாம் கொடுக்க போகிறது இல்லை, ஒரு லிமிடெட் மெம்பர்ஸ் மட்டும் தான். ஸோ அதனால விருப்பம் இருக்கிறவங்க யார் வேணாலும் தாராளமாக அப்ளை பண்ணுங்க. ஸோ அத்தனை பேருக்கும் பேமெண்ட் வந்துடும். ஏன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் இங்கே மூவ் பண்ணிட்டு இருக்கோம். இதை சும்மா எல்லா கம்பெனி மாதிரிலாம் கிடையாது. ஏதோ ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் வந்தோடனே க்ளோஸ் பண்ணிட்டு போகிறது, ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் லிமிட் ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட் ரீச் பண்ணிச்சுன்னா அது க்ளோஸ் பண்ணிட்டு போகிறது, அதுக்கு மேலே ரன் பண்ண முடியாது. சீரியஸாக ரன் பண்ண முடியாது. ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனிலாம் ரன் பண்ணவே முடியாது. லைஃப் டைமுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனியை ரன் பண்ண முடியாது. உண்மை அதுதான். நாங்கள் நாங்கள் பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். இந்தியன் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனி கண்டிப்பாக ரன் பண்ண முடியாது. ஸ்டாண்டர்டாக நான் அஷூரன்ஸ் கொடுப்பேன், நாங்கள் பார்த்தாச்சு. ஓகே, ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நாங்கள் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பார்ட் டைம் ஜாப் கம்பெனியாக ரன் பண்ண முடியாதுன்னு எங்களுக்கும் தெரியும். ஸோ நம்ம நம்ம எய்முமே அதுதானே, ஃபியூச்சர் sbo உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே. ஸோ அதுக்காக தான் நம்ம இவ்வளோ விஷயங்களும் ட்ரை பண்ணி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா மூவ் பண்ணி வந்திருக்கோம். ஸோ எல்லாம் ஒரு ட்ரைனிங் ப்ராசஸாகவே தான் போயிட்டு இருக்கு இல்லையா? ரைட், ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு இதுதான் ஒர்க்கு, இதுதான் நீங்கள் ஒர்க் பண்ண போறீங்க, இதுதான் சேலரின்னு ஸ்டாண்டர்டாக அடுத்தது போயிட்டே இருக்கணும். ஸோ அதுக்குண்டான வேலைகள் எல்லாமே முடிச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலி நேற்று ரிசீவ் ஆயிடுச்சு, ஃபோர்த் ரிசீவ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நான் இன்னைக்கு சிக்ஸ்த் ஆடியோ போடுறேன். நேற்று உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, நோட்டீஸ் போர்டில் ஷேர் பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நிறைய கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கும். sbo லேட் பண்றாங்க அப்படிங்கிறது மட்டும், S B O as part time job கம்பெனியா பார்த்தீங்கன்னா லேட் பண்றாங்க மட்டும் தான் தோணும், சரிங்களா? sbo எப்பயுமே உங்க லைஃப்ல இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ லேட் பண்றதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓகே, ஸோ முதல்ல தெரிஞ்சுங்க, sbo லைஃப் டைம் இருக்கணும்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, ஸோ இந்த கம்பெனி லேட் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு லைஃப் டைம் sbo உள்ள வந்துட்டோம்னா எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனியை பேமெண்ட் வைஸ் ஒரு லிமிட் ரீச் பண்ணிட்டாலும் ரன் பண்ண முடியாது. ஓகே, மெம்பர்ஸ் வைஸ் ஒரு லிமிட் ரீச் பண்ணிட்டாலும் ரன் பண்ண முடியாது. ஓகே, அதையும் தாண்டி ரன் பண்ணணும்னா அதுக்கு நிறைய லீகல் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ரைட், அது எல்லாமே அப்ரூவல் வாங்கி பர்ஃபெக்டாக பண்ணணும். அது வேலையெல்லாம் இப்போ நாங்கள் மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வெறும் நம்ம கிட்ட இன்கம் வரதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது, பிளான்ஸ் இருக்குது, பிடிஎஃப் இருக்குது, வெப்சைட் இருக்குது அப்படின்னா மட்டும் ஒரு கம்பெனியை ரன் பண்ணிடவே முடியவே முடியாது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. ஸோ லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக நாங்கள் அதை ரொம்ப கிளியராக பார்த்துட்டு இருக்கோம், இது எப்படி பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும். ஏன்னா நமக்கு நிறைய விஷயம், நிறைய வேலைகள் இருக்குது. இது ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனியே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூஸ் பண்ண ஆப்ஷன், நமக்கு டீம் மெம்பர்ஸ் வேணுன்றதுக்காக ஒரு பார்ட் டைம் ஜாப் சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ ஒரு ஃப்ரீலான்சிங் ஒர்க் மாதிரி தான் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ண போகிறாங்க. அதுக்கு நம்ம சூஸ் பண்ண வே தான் பார்ட் டைம் ஜாப் அப்படிங்கிறது. ஓகே, அதை தெரிஞ்சுங்க. அடுத்தது இந்த ஒர்க்கிங் அண்ட் நான் ஒர்க்கிங் வாலெட்ல இருக்கிறது இன்னையோட கம்ப்ளீட் பண்ணுங்க. ஏன்னா அந்த வேலையும் போயிட்டு இருக்கு. இதனால தள்ளி தள்ளி எல்லாமே தள்ளி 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 போட்டுக்கிட்டே இருக்க முடியாது, சரிங்களா? இந்த பக்கம் அப்ரூவல்ஸ்க்கு தான் லேட் ஆகுது. ஓகே, ஸோ நான் சொல்லி சொல்லுவேன், நீங்க என்ன பண்ணுவீங்க, இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. கரெக்டாக ப்ரூவ் பண்றோமா? எம்சிஏ சர்டிஃபிகேட் நம்ம கிடைக்கிறதுக்கு, ஆர்ஓசி ரிஜிஸ்டர் பண்றதுக்கு, கவர்மெண்ட்ல இருந்து அப்ரூவல் ஆகிறதுக்கு அவ்வளோ நாள் ஆச்சு. நான் சொன்னேன், எத்தனை பேர் நம்பல. ஓகே, கரெக்டாக நம்ம உண்மை நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் வந்தது இல்லை. என்ன சார் நீங்க தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நாங்க தள்ளி போடலைங்க, அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு அப்ரூவலும் கிடைக்க லேட் ஆகுது. இதெல்லாம் இருக்கணும். அது கம்பெனியா நம்ம ரன் பண்ணணும்னா கண்டிப்பா இருக்கணும். நாலு மாசத்துக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு போற கம்பெனியே இதெல்லாம் தேவையில்லை. ஈஸியாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தலாம். அது கம்பெனியா ரன் பண்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாதிரியான அப்ரூவல்ஸ் எல்லாம் ப்ராப்பரா இருக்கணும். ரைட், அதுதான் விஷயம். ஸோ அதுக்கு லேட் ஆச்சு லேட் ஆச்சு. அதே மாதிரி உங்களுக்கு வந்தது வந்த உடனே நான் ஷேர் பண்ணேன். அது டேட்டே போட்டிருக்கோம்ல, செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஏன்னா நாங்கள் ஒன்றும் முன்னாடி வாங்கி வச்சுக்கிட்டு வேற ஏதோ ஒரு ரீசனுக்காக லேட்டாக வரதுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இல்லையா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ ஜிஎஸ்டி அது அப்படிதான் கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நிறைய விஷயம் இல்லை, அவ்வளோதான், இப்போ முடிச்சு கிடைக்காது அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் நாங்கள் விட்டு போக மாட்டோம், சரிங்களா? ஏன்னா நாங்கள் என்ன சம்பாதிக்க ஆரம்பிக்கல, இதுக்கு மேலே தான் நாங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம். ரைட், நிறைய வேலை இருக்கு, உங்களை வச்சு சம்பாதிக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு. அதுக்குள்ளே எங்க கம்பெனி விட்டுட்டு போறது இத்தனை வருஷமா கஷ்டப்படுறது, நாம இதுக்கு மேலே சம்பாதிக்கணும் இதுக்கு மேலே நாங்களே சம்பாதிக்க போறோம். அப்படிலாம் விட்டு போக மாட்டோம். ஒவ்வொரு அப்ரூவலையும் பக்காவாக வாங்கிட்டு. ஸோ இன்னைக்கு ஜிஎஸ்டி கிடைச்சிருக்கு. ரைட், ஸோ அடுத்தது நாளைக்கு நம்மளுடைய அப்ளிகேஷன் ஆல்ரெடி டெஸ்டிங் கொடுத்துருக்கோம். நம்ம மெம்பர்ஸ் கமாண்டர்ஸ் கிட்ட டெஸ்டிங் கொடுத்துருக்கோம், போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஒரு five thousand ten thousand members கிட்ட கொடுத்து டெஸ்டிங் பண்ணுவோம். அப்புறம் மோஸ்ட்லி எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் அந்த அப்ளிகேஷன் கொடுத்துருவோம். நீங்களே இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்டிங்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அப்படின்னா நம்ம பிளே ஸ்டோரில் கொண்டு போயிடுவோம். ரைட், ஸோ பிளே ஸ்டோரில் கொண்டு போயிட்டா எல்லாருக்குமே அது ரீச் அவுட் ஆகிடும். அந்த வேலைகள் இருக்கு. ரைட், அதை விட மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு கம்பெனியுமே பண்ணாத ஒரு விஷயம். ரைட், இன்னைக்கு கமாண்டர்ஸ் குரூப் கூட ஒரு விஷயம் சொன்னேன். நெக்ஸ்ட் என்ன சார், அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. Private limited, S B private limited account open பண்ணியாச்சு. அது விஷயமே இல்லை, அது இம்மீடியட்டாக முடிஞ்சது வேலை. ரைட், அக்கௌண்ட் ரெடி. அது அவ்வளோ பெரிய வேலையே கிடையாது. அதை விட பெரிய ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா, எந்த இந்த மாதிரியான கேட்டகரியில் ரன் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் எதுவுமே வந்து முதல்ல கவர்மெண்ட்டுக்கு தெரியாம பண்ணணும், கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடாது, இதை மறைக்கலாமா அதை மறைக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பக்காவா இருக்கணும். ஏன்னா டிஜிட்டல் இது. ஸோ இதில் பக்காவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக sbo ஒரு படி இன்னும் மேலே போயிட்டு நம்மளுடைய பிளான்ஸுக்கு அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நம்மளுடைய சைட் ஆக்சுவலி இது ஒரு ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லது அப்படிங்கிற மாதிரி தான். ரைட், ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லது என்னன்னா, நம்ம சைட் ஆர்பிஐ மூலியமா பிளாக் ஆச்சு. ப்ரொப்ரேட்டர்ஷிப்ல இவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் டீடைல் கொடுத்திருந்த அந்த வெப்சைட் பிளாக் பண்ணாங்க. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், இது பழைய கதை. ஓகே, அதை நம்ம ஓப்பன் பண்றதுக்காக அதை அப்படியெல்லாம் விட்டுற முடியாது தானே, நம்ம வெப்சைட் அது. அப்படியெல்லாம் அவங்களாம் நினைச்சுக்கிட்டாங்க. நம்ம அதுக்கான சரியான விளக்கம் கொடுப்போம், விளக்கம் கொடுத்து அதை ஓப்பன் பண்ணுவோம். ரைட், அந்த வேலைகள் போயிட்டு இருக்கு. அட் சேம் டைம் அங்கே நமக்கு கிடைச்சிருக்க இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா, இந்த மாதிரி பிசினஸை லீகலா கவர்மெண்ட் அப்ரூவ்டு வாங்கி ரன் பண்ணலாம். அந்த அப்ரூவல் வாங்கிட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து நம்ம எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. நம்ம பிளான்ஸ் என்ன அப்படிங்கறத முதல்ல அவங்க கிட்ட கொடுத்து, ஓகே நம்ம sbo கம்பெனி இதுதான் சார், sbo இதுதான், இந்த மாதிரி தான் ஒர்க் பண்ண போறோம், இந்த மாதிரி தான் அவங்களுக்கு இன்கம் கொடுக்க போறோம், இங்க இருந்து தான் எங்களுக்கு இன்கம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த பிளான்ஸ் அவங்க கிட்ட கொடுத்து அதுக்கு அவங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. ஓகே, sbo தாராளமாக ரன் பண்ணலாம், எந்த ப்ராப்ளமும் எஸ்பிஓல கிடையாதுன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வேலைகள்லாம் இப்போ ஒரு நாலு நாளாக பண்ணிட்டு இருக்கோம். நிறைய அதை அங்கெல்லாம் வேற மாதிரி ஹேண்டில் பண்றாங்க. இங்க நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு சில கம்பெனிங்களுடைய ஒரு சில விஷயங்களையும் நாங்கள் அங்கே பார்த்தோம், தெரியப்படுத்திருந்தாங்க. ஓகே, நிறைய, ஏன்னா அது ஏன்னா பெரிய இடம். ஓகே, லைக் எங்க அப்ரூவல் வாங்குறோம் அப்படின்னு இதெல்லாம் சொல்லலாமா? தேவை. இதெல்லாம் அஃபிஷியல், எனக்கு கவர்மெண்ட் ரிலேட்டட், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ரைட், நமக்கு இது எல்லாத்தையும் நம்ம பேசக்கூடாது. Okay, so government department, so அங்கே அப்ரூவல் வாங்குறதுக்காக நம்ம அங்கே அது ரிலேட்டடாக அலைஞ்சிட்டு இருக்கும் போதும், ரைட், இன்னொரு கம்பெனி டீடைல்ஸும் பார்க்குறோம், அதெல்லாம் பார்த்துடணும், சரிங்களா? ஸோ இங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது, கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதை முறைப்படி செய்யணும், அவ்வளோதான். ரைட், நம்ம வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது இப்படி ஒரு விஷயம் இருக்கு, ஓகே உங்க கான்செப்ட் கரெக்டாக இருக்கு, ஸோ அதுக்கு லீகலாக வெயிட் பண்ணி அப்ரூவல் வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்பிஓவை கவர்மெண்ட்டே ஓகே இந்த பிசினஸ் பிளானை தாராளமாக நீங்கள் ரன் பண்ணலாம். எப்படி? ஏன்னா நம்ம பேங்க்ல அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் கரெக்டாக இருக்கும் போது, டேக்ஸ் ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இன்கம் டேக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக கட்ட போகிறோம். உங்களுக்கு டிடிஎஸ் பர்ஃபெக்டாக பிடிச்சி பர்ஃபெக்டாக கட்ட போகிறோம். நீங்களும் ஒரு லிமிட்டுக்கு மேலே இன்கம் வாங்குறவங்க ஐடி ஃபைல் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்தாச்சு. நம்ம கம்பெனி பார்த்து வேற என்னெல்லாம் கேள்வி கேட்க முடியும்? ரைட், யோசிப்போம். எஸ்பிஓ யோசிக்கிறீங்க, நீங்க யோசிக்கிறீங்களா இல்லையா? மற்ற கம்பெனி யோசிக்கிறீங்களா இல்லையோ? எஸ்பிஓவை கேள்வியே கேட்கக்கூடாது கவர்மெண்ட் சைட்ல இருந்து. யூடியூப்ல கமெண்ட் போடுறவங்க, வீடியோ போடுறவங்களா ஒரு ஆளே கிடையாது நமக்கு, அவங்களாம் லிஸ்டே கிடையாது. கவர்மெண்ட் சைட்ல இருந்து நம்ம மேல ஏதாவது தவறுகள் இருக்குமா? ரைட், ஸோ நம்மள ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்க முடியுமா? அப்படி கேட்க முடியும்னா அது என்ன என்ன பிரச்சனை, ஸோ அதுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படிங்கிறத நோக்கி ஓடும். ஸோ எல்லாத்தையுமே அப்படி தேடி தேடி பார்த்து பார்த்து சரி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒரு ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட் உங்க பிளான்ஸ் கொடுங்க. அந்த பிளான்ஸுக்கு நாங்க முதல்ல அப்ரூவல் கொடுக்குறோம். ஓகே, இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நீங்க ரன் பண்ணலாம்னே ஒரு அப்ரூவல் வாங்கணும் கவர்மெண்ட்ல இருந்து. ரைட், அந்த மாதிரி ஒரு அப்ரூவல் இருக்கு. அந்த அப்ரூவலுக்காகவும் இப்போ மூவ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து அதுவும் வரும், அதையும் நான் ஷேர் பண்றேன். ஓகே, ஸோ sbo கம்பெனி தாராளமாக நீங்க ரன் பண்ணலாம். sbo சைடில் எந்த ஒரு அவங்களுடைய கான்செப்ட்லையோ பிளான்ஸ்லையோ எந்த ஒரு இல்லீகல் விஷயமும் கிடையாது. எல்லாமே லீகலாக ரன் பண்றாங்கன்னு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கும். அதுக்காக வெயிட் பண்றோம். அடுத்த அடுத்த சர்டிஃபிகேட் அதுதான். அது எல்லா எல்லாத்த விட இன்னும் பயங்கரமா இருக்கும். நம்ம இப்போ ஆர்ஓசி ரிஜிஸ்டர் பண்ண, ஆர்ஓசி மீன்ஸ் என்னன்னா அந்த எம்சிஐ பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் கிடைச்சது இல்லையா? ஸோ அதை விட இது இன்னும் பிரைவேட் லிமிடெட் சர்டிஃபிகேட் யார் வேணாலும் வாங்கலாங்க. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. நமக்கு லேட் ஆச்சு, நம்மளோட கான்செப்ட் அந்த மாதிரி பேருக்கு நம்ம வெயிட் பண்ணோம், நிறைய சின்ன சின்ன இஷ்யூஸ், அதனால லேட் ஆச்சே தவிர பிரைவேட் லிமிடெட் வாங்குறது ஜிஎஸ்டி வாங்குறதுலாம் அவ்வளோ விஷயம் இல்லை, லேட் ஆகுது அவ்வளோ. நிறைய கியூ இருந்தது, ஜிஎஸ்டிலாம் தேர்ட்டி டேஸ் கம்பல்சரி வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் கியூ பேஸ் பண்ணி கிளியர் பண்ணாங்க, அதெல்லாம் ஓகே. பட் இந்த மாதிரி அப்ரூவல் இருக்கு பாத்தீங்களா, நம்ம பிளான்ஸ் என்ன, நம்ம கம்பெனி எப்படி ரன் பண்ண போகுது, எப்படி இன்கம் கொடுக்க போகுது, இவங்கெல்லாம் யாரு அப்படிங்கிற வரைக்கும் லீகலா ஃபாலோ பண்ணி, ஏன்னா எல்லாத்துக்குமே சட்டத்துல நிறைய விஷயங்கள் சார் ரூல்ஸ் இருக்கு இல்லையா? ஓகே, கவர்மெண்ட்ல ரூல்ஸ் இருக்கு, இந்த சட்டப்படி இது இப்படி இப்படி ரன் பண்றாங்க, இந்த லா படி ரன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ரைட், அதையும் நம்ம வாங்கிட்டு ரன் பண்ண போறோம். ஏன் பிளான் சொல்லலை சொல்லலைன்னா பிளான் எல்லாம் ஓகே தான், ரெடி தான். ரைட், ஃபர்ஸ்ட் நமக்கு அதை நம்ம கவர்மெண்ட்ல கொடுத்து அதுக்கும் அப்ரூவல் வாங்கி அப்புறம் அதை ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க இந்த விஷயம் கொஞ்சம் வேண்டாம், சேஞ்சஸ் பண்ணிடுங்க, இதை இந்த மாதிரி பண்ண வேணாம், இது கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி பண்ணுங்க. ஏன்னா நிறைய நிறைய வெரிஃபிகேஷன் நிறைய ஆஃபீஸர்ஸ் எல்லாம் தாண்டி தான் நமக்கு அந்த அப்ரூவல் கிடைக்கும். ஸோ அது வாங்கிட்டோம்னா அந்த பிளானுக்கு எந்த ஒரு இஷ்யூஸுமே அந்த பிளானை ரன் பண்ற sbo பார்த்து கவர்மெண்ட் சைடில் எதுவுமே கேட்க முடியாது. இன்கம் டேக்ஸஸ் சைடில் குறைய நம்ம ஆல்ரெடி இருந்ததே நம்ம வைக்கல, குறைய வைக்கல. ஓகே, ஸோ ஆல்ரெடி இருந்ததுலேயே நமக்கு ஒரு மைனஸ் இருந்தது. ஓகே, அது மைனஸ் இது அது ஒரு பிரச்சனை சொல்ல முடியாது, பட் அது ஒரு மைனஸ் தான். மைனஸ் இருந்தது என்னன்னா நீங்க ரெஃபரல் பண்ண சொல்றீங்க இல்லையா, ரெஃபரல் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கக்கூடாது ரூல்ஸ் படி. ரெஃபரல்ன்ற கான்செப்ட் இருந்தாலே அது இல்லீகல் தான். கவர்மெண்ட் சைட்ல தான் நமக்கு கொடுக்குற கைட்னஸே தான். ரெஃபரல்ன்ற கான்செப்டே வைக்காதீங்க சார், சரிங்களா? ரைட், நாங்க அதுதான் சொல்லிட்டோம். நாங்க ஃபீஸ்ன்ற கான்செப்டுக்கே போகல சார். நெக்ஸ்ட் ஃபீஸ்ன்ற கான்செப்ட் போனா தானே அந்த பிரச்சனை. நாங்க ஃப்ரீ ஜாயினிங் கொடுத்துருக்கோம் சார், அப்ப பிரச்சனை இல்லை.
எப்படி ஃபீஸ்ன்ற கான்செப்ட்டுக்கே போகிறது? எதுக்கு ஃபீஸ்? க்ளவுட் ஸ்டோரேஜ்க்கு வாங்கணும். நமக்கு cloud storage three lakhs members கொடுத்துருக்கோம் சார். அவங்க அந்த ஒர்க்கை பண்ணாலே போதும். ஏன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ்க்குன்னு ஒரு ஒர்க் வச்சிருக்கோம். அது இப்போ வரைக்கும் உங்களுக்கு யாருக்குமே நான் ரிவீல் பண்ணி கூட பண்ணிருக்க மாட்டேன். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. ஓகே, சரி, அந்த கான்செப்டே நம்ம மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு கான்செப்டே நம்ம மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் அது என்ன ஒர்க்குன்னு கூட உங்ககிட்ட நான் சொல்லாத இருக்கேன். ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. சரிங்களா? அது ஒரு த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸ் பண்ணாலே போதும், எங்களுக்கு அதுவே போதும். சரிங்களா? அதுவே பெரிய ஒரு விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். இனிமேல் வரவங்கலாம் அந்த ஒர்க் பண்ண முடியாது கண்டிப்பா. ஏன்னா அவங்களுக்கு க்ளவுட் ஸ்டோரேஜ் கிடையாது அவங்களுக்குலாம். ஓகே, ஸோ நமக்கு இருக்கிறவங்க மட்டும் தான் க்ளவுட் ஸ்டோரேஜ். இவங்க இவங்க மட்டும் போதுமான த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸ் அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒர்க் பண்ணாலே போதும். ஓகேவா? ஸோ பேலன்ஸ் இனிமேல் வரவங்களுக்குலாம் அதுக்குன்னு இன்கம் அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா க்ளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணி நீங்க ஒர்க் பண்ண போறதுலாம் ஒரு அடிஷனல் இன்கம் தான். ஓகேங்களா? அந்த நான் டென் தௌசண்ட் சொல்லி ஃபிக்ஸட் சேலரி. ஸோ அதில் இது வராது. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. அப்ப சார் அவங்களுக்குலாம் சேலரி அப்போ கம்மி வரும், எங்களுக்கு தான் சேலரி வரும் அப்படிலாம் கிடையாது. ஸோ டென் தௌசண்ட்க்கு மேலேயும் ஏர்ன் பண்ணலாம்ன்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா? ஸோ இந்த த்ரீ லேக்ஸ் நான் தான் சொன்னேன், இந்த த்ரீ லேக்ஸ் மெம்பர்ஸ்க்குன்னு ஒரு வேல்யூ எப்பயுமே கண்டிப்பா இருக்கும். அது ஒரு இடம் கண்டிப்பா இருக்கும், அந்த டிஃபரன்ஸ் கண்டிப்பா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுதான் அந்த க்ளவுட் ஸ்டோரேஜ். இன்னைக்கு வரைக்கும் உங்ககிட்ட ரிவீல் பண்ணா இருக்கும். ஸோ இந்த க்ளவுட் ஸ்டோரேஜோட ஆக்சஸ் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒர்க்கை பண்ண முடியும். அந்த ஒர்க்கில் நிறைய இன்கம் ஏர்ன் பண்ணலாம், நீங்க நிறைய ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் புதுசாக வரவங்களுக்கு கிடைக்காது. இதே மாதிரி தான். ஸோ எஸ்பிஓவில் நாங்கள் வெறும் ஒரு பார்ட் டைம் ஜாப் கம்பெனி ஒரு சில மாதங்களுக்கு ரன் பண்ணுறதோ இல்லை ஒரு நம்பர் ஆஃப் கவுண்ட்ஸ் அந்த மணி மணி ரேஞ்சில் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் ரீச் ஆயிடுச்சுன்னா ஸ்டாப் பண்ணிட்டு போகிறதோ அப்படிலாம் கிடையாது நம்ம கான்செப்ட். ஓகே, ஸ்டாண்டர்ட் அக்ரிமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கோம். கவர்மெண்ட்ல அப்ரூவல்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து நாங்கள் எங்கள் சைடில் எல்லா வேலைகளையும் பண்ணிட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு நீங்கள் அங்கே ஒர்க்கே இல்லாத இப்போ நம்ம ஒர்க்கே கொடுக்காத இருக்கிறதுனாலையும் டிலே ஆகிறதுனாலையும் உங்களுக்கு அப்படி தெரியுதே தவிர தவிர அதெல்லாம் விஷயமே கிடையாது. இதெல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியாது. நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இவ்வளோ நாள் நம்ம பிரேக் விட்டதே கண்ணுக்கே தெரியாது. அது முதல்ல நீங்கள் மைண்டில் வச்சுங்க, நமக்கு பிரேக் வரதா விஷயமே கிடையாது. இது பார்ட் டைம் ஜாப் கம்பெனி இல்லைன்றது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். பார்ட் டைம் ஜாப் கம்பெனி தான் அந்த பஞ்ச- பஞ்சாயத்துலாம் வரும். சும்மா சும்மா பிரேக் விட்டுட்டே இருக்கேன் சார். கரெக்ட் தான், நாங்கள் பிரேக் நிறைய விட்டுருக்கோம். நம்ம என்ன சொல்லல, முழுசா நம்ம ஒரு ஆறு மாசம் கூட ரன் பண்ணதே கிடையாது. நாங்களே ஒத்துக்கிறோம், ரன் பண்ணதே கிடையாது. ஏன்னா நாங்கள் அந்த இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம இருபத்தொன்னு இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி இருபத்தி நாலு, இந்த மூணாவது வருஷம் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த மூணு வருஷத்துல ரெண்டு வருஷம் முழுசா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷம் முழுசா கம்ப்ளீட் ஆனதுல என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா முழுசா ஆறு மாசம் கூட ரன் பண்ணதில்ல. கரெக்ட் தான், உண்மைதான். ஏன்னா நாங்க அந்த ஆ, இந்த ரெண்டு வருஷத்துல ரன் பண்றதுல எங்க கான்செப்ட் இல்லை. சரிங்களா? இப்போ கொண்டு வர போறோம் பாத்தீங்களா, அதுதான் எங்க கான்செப்ட். அதுக்காக அதெல்லாம் உடனே எடுத்த உடனே எல்லாம் பண்ணிட முடியாது. இப்பவே கேக்குறாங்க, நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இல்ல சார் பண்ணிருக்கணும், ஏன் சார் நீங்க லேட் பண்ணுங்க, இதெல்லாம் வாங்கணும் சார். இந்த அப்புறம் சார் இவ்வளவு இருக்கிறதே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியாது சார். எப்படி? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கம்பெனிஸ்க்கு ஏன்னா நம்மளும் ஒரு ஒரு பிசினஸ் வரோம்னா இதுக்கு முன்னாடி இருந்த கம்பெனிஸ் என்னென்ன பண்ணிருக்காங்கன்றது ஓரளவுக்கு நாங்களும் செக் பண்ணி பார்த்து விசாரிச்சு பார்த்து அதெல்லாம் பார்த்து தான் பண்றோம். சரிங்களா? ஸோ அவங்கெல்லாம் நிறைய பண்ணாத விட்ட எத்தனையோ விஷயங்கள் அஹ், நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி இன்வாய்ஸாக இருக்கட்டும், ரைட்? ஸோ எம்சி அப்ரூவல் வாங்கின பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் இந்த பார்ட் டைம் கேட்டகரியில் ரொம்ப ரேரு. ஸோ அந்த விஷயத்துக்கு மூவ் பண்ணதா இருக்கட்டும், ஆஹ் உங்களுடைய எல்லாரையுமே ஒரு டீமாக கிரியேட் பண்ணதா இருக்கட்டும், பேமெண்ட் ப்ரூஃப் ஷேர் பண்ணுறதுலேருந்து அடுத்தது பே ஸ்லிப் கொண்டு வரது, டிடிஎஸ் பிடிச்சி அதை கட்ட போகிறது, அதுதான் விஷயம். ஸோ நிறைய பேர் நிறைய கம்பெனியில் பிடிக்கிறாங்க, கட்டுறாங்கன்றதா சொல்றேன். நாங்கள் பிடிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆக்சுவலி உங்களுக்கு பிடிக்க மாட்டோம். ஆல்ரெடி அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ல தான் கட்டதான் முடிவு பண்ணிருக்கோம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சும்மா பிடிச்சிட்டே சம்பாதிக்கிறதே அது. அதுலேயும் இன்னும் இருபது பர்சன்டேஜ் பார்த்தாலும் இன்னும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் பிடிச்சிட்டே போனால் என்னதான் கைக்கு வரும். சரியா? அதனால அதை கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டும் கட்டும்போது சொல்லுவோம். இப்போ வரைக்கும் கட்டல தானே, கண்டிப்பாக கட்டும்போது சொல்லுவோம். இந்த மந்த்ல இருந்து ப்ராப்பராக இனிமேல் டிடிஎஸும் போ பிடிக்கப்படும். ஸோ அந்த இருபது பர்சன்டேஜ் குள்ளே எக்ஸ்ட்ரா பிடிச்ச மாட்டோம், அதையும் தெரிஞ்சுங்க. இந்த மந்த்ல இருந்து டிடிஎஸ் உங்களுக்கு கட்ட போறன்ற அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம், அதில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். சரியா? அதில் நீங்க என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது கரெக்டாக உங்களுடைய அந்த பேன் கார்டில் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ரைட்? ஸோ இந்த மாதிரி நிறைய லீகலான விஷயங்கள் நிறைய இருக்குங்க, நமக்கு தெரியாத விஷயங்கள் அவ்வளோ இருக்கு. அவங்க சொன்ன அவங்களுடைய அட்வைஸ் தான் இதுதான், இதெல்லாம் வாங்கணும், இந்த மாதிரியான அப்ரூவல் வாங்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல சேஞ்சஸ் இருக்கு, இதெல்லாம் பண்ணணும். ஓகே சார், நீங்க சொல்லுங்க என்னென்ன விஷயங்கள் அப்ரூவல் வாங்கணும், என்ன ஏதுன்னு சொல்லுங்க, கண்டிப்பா நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா எங்களுடைய மோட்டிவ் இதெல்லாம் கிடையாது. மற்ற கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்கு, அவங்க கிட்ட அவங்க அவ்வளோ லிஸ்ட்டே கொடுக்குறாங்க. அந்த அந்த மாதிரி நமக்கு இல்லைன்றதுனால தான் நமக்கு அந்த அட்வைஸும் பண்றாங்க. ஓகே, உங்க கான்செப்ட் கரெக்டாக இருக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த மாதிரியான அப்ரூவல் இங்க எங்க வாங்கணும் அதெல்லாம் வாங்கிடுங்க. வாங்கிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, உங்களை லீகலா ஒருத்தர் கூட டச் பண்ண முடியாது. சரியா? லீகலா கேள்வியே வராது. கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களை பார்த்து கேள்வி வராது. ஓகே பக்காங்க அந்த கம்பெனி அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ரூவல் நீங்க வாங்கிட்டு ரன் பண்றீங்க, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நாங்க சொல்ற விஷயங்கள் கொஞ்சம் நீட்டா ஃபாலோ பண்ணுங்க. இந்த வாலெட் டு வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுங்க. என்னோட லாஸ்ட் டேட்னு சொல்றதுக்கான மெயின் ரீசனுமே ஓகே, அந்த ரீஃபண்டபிள் லிஸ்ட்டுமே ஏன் ஃபர்ஸ்ட் இந்த ரீஃபண்டபிள் என்ன கிளியரா மறுபடியும் சொல்லிடுறேன். ஸோ இன்னையோட முடிச்சுங்க அப்படின்னு சொல்றதுக்கான என்னன்னா, ஒரு பேட்ச் கம்ப்ளீட் பண்ணிட்டு அது முதல்ல அவங்களுக்கு நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் இல்லை சார் நீங்க எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்க நான் ஒர்க் பண்ண அமௌண்ட் கொடுத்துருங்க, நான் கரெக்டாக அமௌண்ட் கொடுத்து தாராளமாக எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் கொடுக்கறது முடிவு பண்ணிட்டுமே. அதை நீங்க இப்போ வாங்கினா என்ன, பொறுமையாக வெயிட் பண்ணி ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வாங்கினா என்ன, ஒர்க் பண்றவங்களுக்கு ரெண்டு மாசத்துல கிடைக்கும். இவங்களுக்கு பேர் ரிக்வஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கே கொடுக்குறவங்களுக்கு ஒரு பத்து தேதிக்குள்ளேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளோதான் டிஃபரன்ஸ். நாங்கள் மாத்திரம் எல்லாருக்குமே ரீஃபண்டபிள் கிடைக்கும். அவங்க ஒர்க்கும் பண்ணுவாங்க, சேலரி வாங்குவாங்க, ரீஃபண்டபிள் வாங்குவாங்க. அதுதான் அவங்களுக்கான பெனிஃபிட். ஸோ வேணான்றவங்களுக்கு ரீஃபண்டபிள் இதுக்கு இது வரைக்கும் எவ்வளோ ஒர்க் பண்ணிருந்தீங்களோ அந்த அமௌண்ட்டும் கிடைக்கும். அது முதல்ல இது ஒரு விஷயம், இதை கிளியரா பண்ணிக்கங்க. ஏன்னா நாங்கள் பேட்ச் பேட்சாக கொண்டு போவோம். இது வரைக்கும் ஓகே, இது வரைக்கும் ஃபுல்லாக பேட்ச், இன்னைக்கு நைட் வரைக்கும் வரதெல்லாம் ஒரு பேட்ச் ஃபுல்லாக கிளியர் ஆயிடும். ரைட்? இன்னைக்கு நைட்டுக்கு அப்புறம் வரதெல்லாம் மறுபடியும் ஒரு ஒன் மந்த் டூ மந்த் கழிச்சு தான் நாங்கள் மறுபடியும் மூவ் பண்ணுவோம். சரிங்களா? உடனே போட்டு உடனே மூவ் பண்ண மாட்டாங்க. அது மாதிரி தெரிஞ்சுங்க. அடுத்தது இந்த வாலெட் வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கான மெயின் ரீசனே இந்த பேமெண்ட். நமக்கு எஸ்பிஓ இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அது இல்லையா, பேமெண்ட் ரொம்ப டிலே ஆகுது அப்படின்றது. அப்போ அதுக்கு ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன் நாங்கள் ட்ரை பண்ணுறோம் சொல்லியிருந்தோம் இல்லையா? ரைட்? ஸோ இங்கெல்லாம் உட்காந்து ட்ரை பண்ணவே கிடையாது. நம்ம அதை நம்ம ட்ரை பண்ணுறது எங்க எங்க ட்ரை பண்ணுறோம்? டேரக்டா மும்பை. ஸோ கவர்மெண்ட் அப்ரோச்சோட டேரக்டா மும்பை டீம் கூட கனெக்ட் பண்ணி நம்ம சைட்டை அவங்க கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோல் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்? ஆக்சுவலி இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஒரு சில கம்பெனியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்த உடனே வந்துருன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிலாம் ஸ்டாண்டர்டாக இருந்திருக்காது. அதுதான் எங்க பிரச்சனை. ஏன்னா அந்த அப்ரூவல் வாங்கிக்கலாம், பட் அந்த அப்ரூவல் ஸ்டாண்டர்ட் அவங்களால எப்படி கண்டினியூ ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்குன்னு சொல்லிட்டு ரன் பண்ண முடியாது. ஒரு ஃபைவ் மந்த்ஸ் கண்டினியூ கண்டினியூ அந்த அப்ரூவல் வாங்கின அந்த கம்பெனி ரன் ஆகுமா? ரன் ஆகும் ரன் ஆகாது. அதுக்கு நிறைய லீகல் ரீசன்ஸ் இருக்கு. நம்ம அதெல்லாம் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு தான் அந்த ஆப்ஷனே உள்ள கொண்டு வரப்போம். ஸோ அவங்க கேட்டிருக்கிற விஷயம் என்னன்னா, நீங்க எந்த வாலெட்ல நீங்க பண்ண போறீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு ஜீரோ பண்ணி கனெக்ட் பண்ணி கொடுங்க. ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கணும் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா அப்பதான் ஆட்டோமேட்டிக்காக அவங்க அந்த அவங்களுடைய சாஃப்ட்வேர் கூட கனெக்ட் ஆகிட்டு நம்ம அந்த என்ன பேங்க் அக்கௌண்ட் அது கனெக்ட் பண்றோமோ அந்த அக்கௌண்ட்ல இருந்து உங்களுக்கு பேமெண்ட் எல்லாம் வர மாதிரி இருக்கும். நீங்க ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க சொல்லியிருக்குது. சரிங்களா? மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல உங்க பேங்க் அக்கௌண்ட்ஸ் அந்த ஃபண்ட்ஸ் வந்து சேர்ந்துரும். அது டுவெண்ட்டி செகண்ட்ஸ்லயும் வரலாம், டூ மினிட்ஸ்லயும் வரலாம். Right? So maximum twenty four ஹவர்ஸ்க்குள்ள அது கிளியர் ஆயிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் உங்களை இமீடியட்டா பண்ணுங்க. நான் ஒன் வீக் முன்னாடியே சொல்லிட்டேன். இருந்தாலும் இன்னைக்கு நான் எல்லா லாங்குவேஜ்லயுமே போட்டுக்கிறதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? இதெல்லாம் எனக்கு தெரியாது சொல்லலன்னு அதர் லாங்குவேஜ் பர்சன் சொல்லிடக்கூடாது இல்லையா? Right? So notice board instruction follow பண்ணணுன்றது rules நம்ம welcome பேஜ்ல பக்கம் பக்கமா பேசியிருக்கோம். அங்கெல்லாம் எல்லா லாங்குவேஜ்லயுமே கூட கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ரைட்? சரி, எனக்கு தெரியல, நான் ரொம்ப நாள் அது welcome page பக்கம் போய், அதனால கொஞ்சம் கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணுங்க. எல்லா லாங்குவேஜ் போடுறதுக்கான காரணமும் அதுதான், இன்னைக்கு மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, கரெக்டாக இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ஏன்னா ஒன்ஸ் ஜீரோ பண்ணிட்டாலும் மறுபடியும் உள்ள வர வர ஜீரோ மீன்ஸ் என்ன ஆகுனா அதில் இருக்கிற எல்லா வேல்யூஸுமே எடுத்துருவாங்க. வேல்யூஸும் எடுத்து எல்லாத்தையுமே ஜீரோ பண்ணி ஃப்ரெஷ்ஷாக கனெக்ட் பண்ண கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட் பேட்ச் ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணிடுவோம், இப்போ அப்டேட் அக்கௌண்ட்ல இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையுமே ஜீரோ பண்ணிடுவோம்.
எல்லாத்தையுமே ஜீரோ பண்ணிடுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கான்செப்ட்ல பேமெண்ட் கிடைக்க போகுது. ஓகே, ஸோ உட்காந்துட்டு அப்டேட்ல அமௌண்ட் இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ இருக்கிறது மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும், மறுபடியும் இவ்வளோ அமௌண்ட் வர வரைக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் சிக்ஸ் தௌசண்ட் வச்சிருக்காங்களா வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்றோம்னா உங்ககிட்ட வந்து ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்குன்னா அப்போ மறுபடியும் புதுசாக ஒர்க் பண்ணி ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்தால் தான் வித்ட்ரா கொடுக்க முடியல கிடையாது. இப்போ நீங்கள் அப்டேட் கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த அமௌண்ட் எல்லாம் முதல்ல ஃபுல்லாக எடுத்துருவீங்க, சரிங்களா? ஸோ மேபி அதில் ஏதாவது பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு ஒன் ருபிக்குள்ளே இருக்குன்னா அந்த வேல்யூஸும் ஜீரோ பண்ணிடுவோம், அதையும் ஜீரோ பண்ணி கனெக்ட் பண்ணிடுவோம். ரைட், இதுக்கு இந்த வேலையுமே இமீடியட்டாக பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ராசஸ் எப்போ பண்ணுறதுக்கு நாங்கள் சொல்கிறோம், கன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மந்த்துக்குள்ளேயே எல்லாருக்கும் போயிடணுன்றதுக்கு நாங்கள் ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்திருக்கோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ நாங்கள் இந்த ஜீரோ பண்ணிட்டோம்னா வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்குற ப்ராசஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். வித்ட்ரா ரிக்வஸ்ட் மட்டும் தான் கொடுப்போம். இமீடியட்டாக உடனே ரிக்வஸ்ட் கொடுத்த உடனே பேமெண்ட் வந்துடுது. நம்ம வித்ட்ரா ரிக்வஸ்ட் எனக்கு தெரிஞ்சு கமிங் வீக்லேயே கொடுத்துருவோம். அது தனித்தனி பேட்சாக கொடுக்க போகிறோம். பேட்சாக கொடுத்து அந்த வாலெட்டை ஜீரோ பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் ஜீரோ பண்ணிட்டு அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஃபார்ட்டி டேஸ் கிட்ட டைம் எடுத்துக்கணும். பொறுமையாக பண்ண தப்பு இல்லை. ஓகே, ஏன்னா நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த பேமெண்ட் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு எப்படியும் ஒரு minimum to fifteen to twenty days ஆக ஆகும் ஒரு மினிமம் பேமெண்ட் எடுக்கிறதுக்கு. அதுக்குள்ள மோஸ்ட்லி அவங்களுக்கும் அவங்க கிட்ட இருந்தும் நமக்கு அப்ரூவல் கிடைச்சிரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. கிடைக்கலனாலுமே அவங்க இன்னொரு இன்கேஸ் எங்களால் ஒர்க்கை சீக்கிரம் முடிக்க முடியல, அவங்களுக்கு ஒரு ஒன் டைம் மட்டும் மேனுவலாக நாங்கள் போகிற ஆப்ஷன்ஸும் பண்ணி கொடுக்குறோம் பேங்க்லேயே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சார், நோ ப்ராப்ளம், நீங்கள் பண்ணி கொடுங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதுதான். sbo கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை ரொம்ப தெளிவாக ஃபாலோ பண்ணுங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு எனக்கு தெரியாது, நான் பார்க்கல, கவனிக்கல, எனக்கு இன்னொருத்தர் சொல்லலன்ற, எனக்கு பார்க்கல, கவனிக்கல, மிஸ் பண்ணிட்டுன்னு கூட சொல்லிடுங்க. ஓகேவா? அதையாச்சும் அந்த ரீசன்ஸ்லாம் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். எனக்கு யாரும் சொல்லலைன்ற டைலாக் மட்டும் தயவு செய்து சொல்லிடாதீங்க. அதுக்கு எதுக்கு நாங்கள் இத்தனை லட்சம் பேரையும் ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டு நான் இங்கே உட்காந்து கத்திட்டு இருக்கணும்? கரெக்டாக? ரைட். ஸோ கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நோட்டீஸ் போர்டு இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுற அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Right, okay, thank you.